அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் இந்த மாதிரி செஞ்சிருப்பாரு, அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்காக மக்களுக்கு இடையூறாக இருக்கிற இடத்துல நிறைய இடத்துல ஈவேரா சிலை வச்சிருக்காங்க, அண்ணாதுரையோட சிலை வச்சிருக்காங்க, கருணாநிதி அவர்களுடைய சிலை வச்சிருக்காங்க. இத்தனை சிலையும் உடைக்கிறதுக்கு வந்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க போக மாட்டாங்களா? மறுபடியும் அதே மறு நபர்கள்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போயிருக்காங்க. யாரை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய சம்பவத்தை மூடி காவல்துறையும் இந்து சமய அறநிலைத்துறையும் மூடி மறைக்கிறாங்கன்ற கே நிறுவனங்களுக்கு இந்து கோயிலேருந்து பணம் எடுத்து அந்த நிறுவனங்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கு, இல்லை அவங்க வந்து புனித யாத்திரை போகிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இங்கேருந்து பணம் எடுத்தெல்லாம். தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்து கோயில்கள் மீதும் இந்து தெய்வங்கள் மீதும் நாளுக்கு நாள், அதாவது ஈவேர காலத்திலிருந்து தாக்குதல் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஈவேரா ஒரு பக்கம் விநாயகர் சிலையை உடைப்பார், இந்த திராவிட மாடல் அரசு நிறைய கோயில்களை இடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலைன்ற இடத்துல சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற தெய்வங்களோட சிலை கிட்டத்தட்ட நாற்பது தெய்வங்களோட சிலைகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் மலை மலையில் இருக்கிறதுனால பக்தர்கள் எளிதாக மேலே போயிட்டு வர்றதுக்காக ரோடு போட்டு கிட்டத்தட்ட நாற்பது தெய்வங்கள், நம்மளுடைய விநாயகர், முருகன், சிவபெருமான், ஆஞ்சநேயர், அப்புறம் மயில், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தெய்வங்களோட சிலைகள் வந்து அந்த மலை இதில் வந்து நிறுவியிருந்தாங்க.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற தெய்வங்களோட சிலைகள்லாம் உடைக்கப்பட்டுச்சு. உடைக்கப்பட்டோன்னா அங்கே இருக்கிற ஹிந்துக்கள்லாம் கொதிச்சு போய் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்து அப்புறம் போய் இந்து சமய அறநிலைத்துறைக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. காவல்துறையிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் இந்த மாதிரி செஞ்சுருப்பாரு, அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்காக சிசிடிவி கேமரா இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் அவங்க அதை அப்படியே தட்டி தட்டி கழிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி எதுவும் செய்யலை. அப்புறம் இப்போ சமீபத்தில் இப்போ இந்த கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதே இடத்துல மீதம் இருந்த தெய்வங்களோட சிலைகள் எல்லாம் மறுபடியும் அதே மர்ம நகர நபர்கள்லாம் அடித்து உடச்சிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள்லாம் மறுபடியும் காவல்துறையில் போய் புகார் கொடு கொடுத்துருக்காங்க. அவங்க இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்து சமய அறநிலைத்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் போட்டு அங்கே சிசிடிவி வைக்கணும்னு சொன்னால் அவங்களும் இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அங்கே களத்தில் இருந்து நமக்கு நிறைய அங்கே இருக்கிற பக்தர்கள்லாம், அந்த கோயிலில் இருக்க பக்தர்கள்லாம் வந்து விஸ்வ சம்வாத் கேந்திரா தக்ஷின் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பேஜில் இருக்கிற அவங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் நேரடியாக போய் அங்கே வீடியோலாம் எடுத்து என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னெலாம் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட சொன்ன தகவல் தான் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதெல்லாம். அதாவது அந்த அடித்து உடைச்ச நபர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்றாங்க. நமக்கு ஒரு கேள்வி வருது, இந்து தெய்வங்களை மட்டும்தான் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து போய் அடித்து உடைப்பாங்களா? தமிழகத்தில் எத்தனையோ இடத்துல தேவையில்லாமல் பணம் செலவு பண்ணி மக்களுக்கு இடையூறாக இருக்கிற இடத்துல நிறைய இடத்துல ஈவேரா சிலை வச்சுருக்காங்க, அண்ணாதுரையோட சிலை வச்சுருக்காங்க, karunanidhi அவர்களுடைய சிலை வச்சுருக்காங்க. இத்தனை சிலையும் உடைக்கிறதுக்கு வந்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க போக மாட்டாங்களா? இந்து தெய்வங்களை மட்டும்தான் உடைப்பாங்களா? ஆரம்பத்திலேயே அந்த கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே உடைக்கும் போது இந்த இதெல்லாம் சரி செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் மீதம் இருக்கிற சிலையாவது காப்பாற்றிருக்கலாம். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் அவங்களா முன்வந்தெல்லாம் பண்ண விஷயங்கள். ஆனால் அதையும் வந்து அரசாங்கம் கோயிலில் வர வருமானத்தை மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, பட் அதுக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னா இது எந்த மாதிரி அரசாங்கம்னு எனக்கு புரியல. இதுவே சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய ஸ்தலங்களில் இந்த மாதிரி ஏதாவது தாக்குதல் நடந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? நேரில் போய் என்ன எதுனாலும் பார்த்துருப்பீங்க. ஏன் இந்து கோயிலுக்கு மட்டும் போக மாட்டேன்றீங்க? இந்து கோயிலிருந்து வர வருமானம் மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனால் இந்து கோயில்களுக்கு போக மாட்டேங்க அப்படின்னு அது எந்த விதமான அரசியல்னு தெரியல. நீங்கள் இந்த சிறுபான்மையினருடைய நிறுவனங்களுக்கு இந்து கோயிலேருந்து பணம் எடுத்து அந்த நிறுவனங்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கு, இல்லை அவங்க வந்து புனித யாத்திரை போகிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இங்கேருந்து பணம் எடுத்தெல்லாம் நிறைய செலவு பண்ணுறாங்க. யாரை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய சம்பவத்தை மூடி காவல்துறையும் இந்து சமய அறநிலைத்துறையும் மூடி மறைக்கிறாங்கன்ற கேள்வி வந்து மக்கள் எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பெ பெரிய கோரிக்கையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த முறையாவது அந்த நாற்பது சிலைகளையும் மறுபடியும் நிறுவி அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு உபகரணங்களை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மக்களும் இந்து அமைப்பினரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எந்த செய்தி நிறுவனத்திலையும் வரல அப்படின்றத ஒரு ஒரு வேதனையான விஷயமா இருக்கு. எங்கேயோ தமிழகத்தை தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சிறுபான்மையினரோட ஸ்தலங்கள் தாக்கப்பட்டாலோ இல்லை அது மீது வேற ஏதாவது சம்பவங்கள் நடத்திருந்தாலோ எல்லா நியூஸ் சேனலும் அங்கே போய் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நியூஸ் சேனல் வந்து கவர் பண்ணுறது கவர் பண்ணாதது அவங்களோட விருப்பம். இருந்தாலும் இது ஒரு செய்தி ஆகலையன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். இந்த சம்பவம் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்துக்களுக்கு ஒற்றுமை இல்லை அப்படின்னா எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் சதவீதத்தில் அதிகமாக இருந்தாலும் நம்ம இங்கே பெரும்பான்மையான பெரும்பான்மையினர்னு சொல்லிக்கிட்டாலும் நமக்கு ஒற்றுமை இல்லாத வரைக்கும் பாதுகாப்பே இல்லை. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்துக்கும் சரி, நம்ம அன்றாடம் போகக்கூடிய கோயில்களுக்கும் பாதுகாப்பே இருக்காது. நம்ம ஒற்றுமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடைபெறாது. அரசாங்கம் தயவு செஞ்சு இது மாதிரி விஷயங்களுக்கு வந்து உறுதுணையாக நிற்காம அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் இந்த மாதிரி கோயில்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஹிந்துவாக வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.